மண்ணறைகள் எழுப்பப்படும் பொழுது உட உள்ளத்தில் யாரை வச்சிருந்தீங்க எந்த பெண்ணுடைய தொடர்பு மட்டும் இருந்துச்சு எந்த சொத்துடைய தொடர்பு மட்டும் இருந்துச்சு அல்லாஹ் பார்க்க இருக்கிறான் உள்ளத்தை பாப்பான் அல்லாஹ் உள்ளத்தை பிழைவான் அல்லா கண்ணியமானவர்களே நானும் நீங்களும் அல்லாஹ் கிட்ட போனா எதை சொல்ல போறோம் எதை சொல்ல போகிறோம் அன்பாக வாலிபர்களே தனிமை இன்பமாக இருக்குது கூட்டாக இருக்கிற நேரம் யாரும் பார்க்க கூடாது பாவத்து சேரத்துக்கு பயப்படுறோம் ஆனா தனிமை அடைஞ்சிட்டா யாரும் காணல என்று பெய்துட்டா வெளியூருக்கு பெய்துட்டா எங்கிட்ட இல்ல எல்லா பழக்க வழக்கத்தையும் நாங்க வெளிக்கொண்டு வந்து விடுகிறோம் கண்ணியமானவர்களே இதனால தான் சொல்லல்ல அலுவலம் சொன்னார்கள் சொன்னார்கள் சில மக்களுடைய அமல்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னால் திகாமாவுடைய மலைகளைப் போல இருக்கும் திகாமாவுடைய மலைகள் அது என்ன மலைகள் என்று ஒரு அரபியிடத்திலே கேட்ட பொழுது அவர் சொல்லுகிறார் இந்த உள்ள எல்லா மலைகளுக்கும் தான் ஹதீதிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த மலைகளுக்கு அங்கேதான் இருக்கிறது பெரும் பெரும் மலைகளைச் சேர்ந்து இழந்தான் மக்காவையும் மதீனாவையும் சுற்றியுள்ள பூமிகள் இந்த மலைகளை போல அமல்கள் இருக்கும் சொன்னாங்க சொல்லல்லு மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸ்

சொன்னாங்க சொல்லல்லாஹ் வணகிவ செல்லம் இவர்கள் யார் தெரியுமா இந்த மக்கள் யார் தெரியுமா அமல்களை எல்லாம் சாமலாக்கின அந்த மக்கள் யார் தெரியுமா இவர்கள் உங்களைப் போல தொழுதவர்கள் தொழாமல் இருந்தவர்கள் அல்ல உங்களைப் போல தொழுதவர்கள் உங்களைப் போல அமல் செய்தார்கள் உங்களைப் போல ஹஜி செய்தார்கள் உங்களைப் போல உம்லாக்களை எல்லாம் தான் ஆனால் இவர்கள் தனிமையில் அல்லாஹுக்கு மாற்றம் செய்தவர்கள் கேடான விடயத்திலே இவருடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள் அல்லாஹ் தடுத்த காரியங்களில் இவருடைய வணக்கத்தை தனிமையாக செய்தவர்கள் முழு அமல்களும் சாம்பலாக ஆக்கப்படும் என்பதை சொல்லி காட்டினார்கள் மாணவர்களே ரொம்ப முக்கியமானது நானும் நீங்களும் அல்லாஹுடைய தொடர்பு இருக்க வேண்டும் ஒரு ஜீனா ஒரு பெண்ணிடத்திலிருந்து போறதாக இருந்தாலும் ஒரு விவேச்சாரத்தை விட்டு ஒரு மனிதர் பாதுகாப்படைகிறதாக இருந்தாலும் எவ்வளவுதான் பயான் செஞ்சியும் வேலை உள்ளத்தில் அல்லாட பயம் வராத வரையில் உள்ளத்தில் அல்லாட பயம் வராத வரையில்